உலக தமிழ் சொந்தங்களே, Trichy diary YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ, திருச்சினா நம்ம நினைவுக்கு வருவது திருச்சி மலைக்கோட்டைங்க. அதற்கு அடுத்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். இந்த ரங்கநாதர் கோயிலுக்கு வர்றவங்க அதிகபட்சம் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் வழியாக தாங்க வந்து ரங்கநாதரை தரிசிப்பாங்க. அந்த அளவிற்கு மிக முக்கியமான திருச்சியின் அடையாளங்களில் ஒன்றாக வந்து ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் திகழ்குதுங்க. இந்த ரயில் நிலையத்தை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பாரத பிரதமர் மோடி அவர்களால் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையம் திறக்கப்பட்டதுங்க. இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் இப்போ நவீன வசதிகளுடன் எப்படி இருக்குங்கிறது தான் உங்களுக்கு காண்பிப்பதற்காக இந்த வீடியோ பதிவுங்க. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க, திருச்சி ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தை பார்க்கலாம். நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றி வணங்கப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் கருவறையில் இருக்கிற பள்ளிகொண்ட பெருமாளோட கருவறை காட்சி தாங்க ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் வந்து முகப்பில் வைக்கப்பட்டிருக்குங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த அலங்கார வளைவுக்கு கீழே வந்து ஸ்ரீரங்கங்கிற ஒரு செல்ஃபி பாயிண்ட் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரயில் நிலையம் முன்பு வந்து நவீன வசதிகளுடன் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களை நிறுத்துறதுக்கு மேற்கூரையுடன் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட கார் பார்க்கிங் மற்றும் இருசக்கர வாகன பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்குங்க. ஆறு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் பாரத பிரதமர் மோடி அவர்களால் இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் வந்து நவீனப்படுத்தப்பட்டு மேம்படுத்தப்பட்டு திறக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் பயணிகள் காத்திருப்பு அறை மற்றும் குளிரூட்டப்பட்ட காத்திருப்பு அறை, கழிப்பறை வசதி, குளியல் வசதி என பல்வேறு வசதிகளும் செய்யப்பட்டிருக்குங்க. அது இல்லாமல் ரயில் எப்போது வரும் எப்போது செல்லுங்கிறத டிஜிட்டல் முறையில் ஆங்காங்கே போர்டுகள் வைக்கப்பட்டுள்ளதுங்க. மாற்றுத்திறனாளிகள் சென்று வரக்கூடிய அளவுக்கு சாய்வு தளம் அமைக்கப்பட்டிருக்குங்க. நவீன சிசிடிவிகள் பல்வேறு பகுதியில் அமைக்கப்பட்டு ஒரு பாதுகாக்கப்பட்ட பயணிகள் இருக்கும் ரயில் நிலையமாக ஸ்ரீரங்கம் அமைந்திருக்குங்க. ஸ்ரீரங்கத்தை பூர்வீகமாக கொண்ட பலர் வந்து பல்வேறு வெளிநாடுகள்லையும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள்லையும் பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்க வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் வழியாக தங்களுடைய சொந்த வீட்டிற்கு செல்வாங்க. அந்த வகையில் இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் வந்து மிகவும் சிறப்பு பெற்றதும் பழமை வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. அதே போல் பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் இந்த ஸ்ரீரங்கத்தில் வருடத்தில் ஒரு நாள் வந்து சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுங்க. இருபத்தி ஒரு நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவிற்கு பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து இங்கே வந்து தங்கியிருந்து இருபத்தி ஒரு நாட்கள் நம்பெருமாளோட அலங்காரத்தையும் நம்பெருமாள் சேவையையும் கண்டருளி அவங்க செல்வாங்க. அந்த வகையில் இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் இனி மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ள நிலையில் ஸ்ரீரங்கம் வர ஒவ்வொருவரும் இந்த ரயில் நிலையத்தை